தமிழ்நாட்டுல சமூக விரோதியை தவிர வேற யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாடு அரசு சமூக விரோதிக்கான அரசா இருக்கு அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க? சமூக விரோதிக்கான அரசா தமிழ்நாடு அரசு இருக்கா, இல்ல சமூக நீதிக்கான அரசா இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
நான் என்ன பார்க்குறேன்னா, உங்கள் அப்பா மேலே உங்களை சமூக விரோதின்னு சொல்கிறாரு. பெத்த தாயை வந்து பாட்டிலுக்கான அடிக்க போனவர் எனது மகனு பெத்த தகப்பன் சொல்கிறாரு. இதோட அவரை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க அவரோட பெத்த தகப்பன் சொல்கிறாரு, பெத்த தாயை பாட்டில் கொண்டு வீசினாருண்டு. இது ஒன்று சான்று போதும். அவருக்கு எந்த வித தார்மீக தகுதியும் இல்லை. அவங்க அப்பா அம்மா பிரச்சனை வரட்டும், அவங்க அப்பா சொல்லட்டும் அன்புமணி என் பையன் நல்லவருன்ட்டு, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஓகேங்களா? அவங்க அப்பா சொல்லட்டும் அன்புமணி என் பையன் நல்ல பையன்ட்டு. அவர் அப்பாவே சொல்கிறாரு பெத்த தாயை பாட்டில் கொண்டு வீசினாருன்ட்டு. இவர் தமிழக முதலமைச்சர் பேசுறதுக்கு எந்த வித தார்மீக உரிமையும் அன்புமணிக்கு இல்லை.
அவர் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து நல்ல அரசை பற்றி நல்ல விதமாக சொல்ல மாட்டாங்க. எதிர்கட்சியாக இருக்கட்டும், அவங்களுக்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய யாருமே வந்து ஆட்சியே நல்லா நடந்தாலும் மக்கள் நிம்மதியாக இருந்தாலும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒன்று ஓப்பனாக சொல்லணும்னா குறைக்கிற நாய் குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கவே கூடாது.
அன்புமணி சமூக விரோதி தானே? அன்புமணி சமூக விரோதிலா? அவர் ஜாதியை விட்டு அவர் ஜாதி ஆட்களை அடிக்க வைக்கிறாரு. அன்புமணியே சமூக விரோதி. அவர் ஜாதி விட்டு அவர் அப்பாவை அடிக்க வர்றாரு, அவங்க அம்மாவை தூக்கி வெளியே வீசியிருக்காரு. இதை விட வேறு என்ன வேணும்? நான் சொல்கிறேன் பிரதர், இதை விட வேறு என்ன வேணும் அவர்கிட்ட கேட்குறதுக்கு? அன்புமணி அவர் பேசி பார்த்தாரு, எவ்வளோ ஸ்டாலினை வென்றலாம்னு பார்த்தாரு. கடவுளே கடவுளுக்கே பிடிக்கல, அன்பு ஒரு சீட்டு கூட வரலை. இப்போ அப்பா வந்து அந்த அந்த வன்னியர் கட்சியை கைப்பற்றலான்னு பார்க்குறாரு, முடியாது. அவர் ராமதாஸ் சொல்கிறதா நடக்கும், ராமதாஸ் சொல்கிறதான் ஜெயிக்கும், ஒரு பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க சமூக நீதிக்கான அரசு, முழுக்க முழுக்க சமூக நீதிக்கான அரசு, சமூக நீதிக்காக பாடுபடுகிற அரசு. அதோட மட்டும் இல்லை, சமூக நீதியை பார்த்துட்டு கம்முன்னு இருந்துட்டு போகணும்னு இல்லை, சமூக நீதிக்காக பாடுபடுகிற அரசு, சமூக நீதியை வாங்கி மக்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து வாங்கி மக்களுக்கு கொடுக்குற அரசு.
இது வந்து மறக்க மறக்கணும். ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம கவர்மெண்ட் வந்து நம்ம மக்களுக்கு நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ விடியல் பயணம் திட்டம், அப்புறம் பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட இது, எந்த ஒரு இஷ்யூஸ்னாலும் அதை வந்து துணை முதலமைச்சராக இருக்கட்டும், அப்புறம் மற்ற அதனுடைய சார்ந்த துறை துறை உள்ளவங்களாக இருக்கட்டும், அதை நம்ம முதலமைச்சர் பார்வைக்கு எடுத்துகிட்டு போய் நல்ல ந- நிறைய விஷயங்களை உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கிறது. அப்புறம் அந்த ஃப்ளட்ஸ் வர டைமில் வந்து நிறைய மக்களுக்கு வந்து பண்ணது, அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. அது போக வந்து இப்போ வந்து ம ஸ்டாலின் அந்த அவங்களுடைய மெடிக்கல் கேம்ப்பு எல்லா இடத்துலையும் எல்லா பட்டி தொட்டி எல்லாமே மக்களை தேடி மருத்துவம் அந்த இது. ஏன்னா நம்ம ரியாலிட்டியை நம்ம வந்து அங்கே அந்த இடத்தெல்லாம் பார்த்துருக்குறோம். நம்ம பக்கத்தில் ஸ்கூல்லெல்லாம் கேம்ப் நடந்துகிட்ருக்கோம், எவ்வளோ நிறைய டாக்டர்ஸ் வருவாங்க. அப்போ இது எல்லாமே இப்போ வந்து நம்ம மக்களுக்கு வந்து பப்ளிக்குக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எதையுமே நம்ம பப்ளிக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட்டை நம்ம வந்து இருக்க முடியாது. மக்களுக்கான ந நல்ல ந நிறைய திட்டப்பணிகளை மென்மேல நம்ம இன்னும் கூட்டிகிட்டு தான் இருக்கிறோமே தவிர குறைஞ்சது இல்லை.
பேசியிருக்காரு.
அப்படி எதுவுமே நடக்கலையே. என்ன சமூக விரோதிக்கு எப்படி அது இங்கே தமிழ்நாட்டில் தான் நடந்துக்குதா? ஒன்றுமே அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ஏதோ அவர் கிட்டத்தட்ட பார்த்தா பாஜகவில் சேர்றதுக்காண்டி தான் இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு என்னான்னு தெரில. ஸ்கூல் பொண்ணு, காலேஜ் பொண்ணு வந்து கேங் ரேப் பண்ணாங்க.
அதெல்லாம் வச்சு பேசுறாரு அவரு.
அது அது டக்குன்னு கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்க தானே செஞ்சாங்க. அவங்களும் ஒன்று டக்குன்னு எஃப்ஐ எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எல்லாமே இது பண்ணிட்டாங்க தானே. இப்போ அந்த குற்றச்ச அந்த இது கோர்ட்டில் அந்த கேஸ் போயிட்டு தான் இருக்குது இருக்குது. நல்லது பண்ண தான் செய்கிறாங்க. எதுவுமே நல்லது பண்ணலைன்னு சொல்ல முடியாது. நல்லது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ மக்களை தேடி கல்வி, அடுத்தது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே, சூப்பரா பேச.
கண்டிப்பாக. Thank you bro.
இல்லை, சமூக விரோதிகள் அரசு இல்லை. அவங்க தான் சமூக விரோதமான செயல் பண்ணிருந்தாங்க. வன்னியர் சமூகத்தை முழுமையாக கட்டமைச்சு சாதிய ரீதி அவங்க தான் அரசியல் பண்ணாங்க. திமுக அப்படி இல்லை. நாங்கள் சமூக நீதி, சமதர்மம் என்றைக்குமே பேசுவோம், இனியும் பேசுவோம், இனி பொழுதும் பேசுவோம். ஒரு அமைப்புக்கு, ஒரு சாதிக்காக, ஒரு மதத்துக்கான இணக்கம் கிடையாது.
சமூக நீதிக்காக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சமமாக தான் இருக்குது. அது சமமாக இருக்குது. அது சிலருக்கு வந்து தெரியல. ஏன்னா அவங்க செய்யும் ஒருத்தர் செய்யும்போது ஒருத்தர் கெட்டதா
ஒருவேளை ஆப்போசிட் பார்ட்டியா இருக்கிறதுனால ஏதாவது விமர்சிக்கணும் விமர்சிக்கணும்.
இல்லை. எல்லா கவர்மெண்ட்லேயும் அது நடக்கிறது தானேங்க. உங்களுக்கு சமூக விரோதம் எல்லாத்துலேயும் நடக்குது தான். எல்லா கவர்மெண்ட்லேயும் கொலை கொள்ளை எல்லாமே நடக்குது தான். எல்லாம் நடக்காமல் இல்லை. எல்லா கவர்மெண்ட்லேயும் நடக்கும். ஏடிஎம்கே ஆட்சி இருந்தாலும் நடக்கும். இவங்களே ஆட்சி செய்தாலும் இவங்க ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, செய்யும்போது சமூக விரோதமாக தான் தெரியும். அப்போ அவங்கள பகைச்சிக்க முடியாதுல்ல. அவங்க சமூகத்தை ச சமூகத்தை சேர்ந்தவங்க செய்யும்போது பகைச்சிக்க முடியாதுல்ல. அவங்க ஓட்டு இருக்குல்ல.
அது வந்து அரசியல் வந்து அவங்களுக்கு வேண்டாதவங்க வேண்டாம் பேசுவாங்க. அது வந்து நம்ம வந்து உண்மையாக எடுத்துக்கிற முடியாதுல்ல. அவங்க எதிர்கட்சிக்காரவங்க, இவங்க எதிர்கட்சி சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வந்து பொருட் பண்ண முடியாது, சொல்லவும் முடியாது. நம்ம பொதுவான மக்கள்.
இல்ல, உண்மையிலே அன்புமணி சொல்ல அரசா இருக்கு.
சமூக நீதிக்கான அரசாக இருக்கிறது நூறு சதவீதம். எங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாங்கள் இருக்கிறோம். சமூக நீதிக்கான அரசாக இருக்கிறது சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. இஸ்லாமிய சகோதரர்லேருந்து அவ்வளோ ஒரு மாமா மச்சான் தான் நாங்கள் பேசுவோம். சென்னையில் எப்படின்னு எனக்கு தெரியாது. எங்கள் திருநெல்வேலியில் ஒரு இஸ்லாமிய சகோதரர் தான் நாங்கள் மாமா மச்சான் சித்தப்பான்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இதை சீர்குலைக்க நினைக்கிறது மத்திய அரசாங்கம். அது ஒரு காலமும் நடக்க போவதில்லை, நடக்கவும் விட மாட்டோம்.
சமூக நீதிக்குள்ள கவர்மெண்ட்டை தான் சொல்லுவோம். ஏன்னா எல்லாத்துக்குமே ப்ரியாரிட்டி, எல்லாத்துக்குமே ஈக்குவாலிட்டி வந்து தரதா தான். அதாவது எல்லாமே எல்லா மக்களும் ஒரே இதுன்னு சொல்லிட்டு தான் இருக்குது. அதனால் சமூக நீதிக்கானதாக இருக்குன்னு தவிர சமூக இதுக்காக இருக்காது.
நிச்சயமான முறைக்கு எல்லாமே ஈக்குவல் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து சமமாகத்தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இவங்க இப்போ முஸ்லீமாகவே இருக்கட்டுமே, நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இந்துக்களாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுடைய வாக்கு வங்கிகளை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு எதுவும் பண்ண போகிறது இல்லை. நியாயம் எது, நல்லது எது, மக்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை மட்டும்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணுங்கிற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லாத்தான் போய்கிட்டு இருக்குது.
சமதர்மம், சமூக நீதி தான் தமிழகத்தோட நிலை. பெரியார் மண் இது. இங்கேருந்து எல்லாம் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும்ன்ற வள்ளுவனுக்கு கூச்சுக்கு இணங்க சாதி மதத்தை கடந்து தான் தமிழர்கள் எப்பவுமே வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இந்து மதம், கிறிஸ்தவர், இஸ்லாமியர்கள் பேதம் கிடையாது. ஆனால் வடக்கே இருக்கிற ஆளுகிற பிஜேபியில் ஹிந்து மதத்தை உயர்வாக பேசுகிறாங்க, உயர்வாக பண்ணுறாங்க, இஸ்லாமியர்களை நசுக்கிறாங்க. அது வந்து வேற்றுமையில் ஒற்றுமையில் உள்ள நாடு இந்தியா. இங்கே வந்து மத கலவரத்தை தூண்டணும்னு பெரும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தமிழகத்தில் நடக்காது.
அன்புமணி சமூக விரோதி தானே? அன்புமணி சமூக விரோதியில அவர் ஜாதியை விட்டு அவர் ஜாதி ஆட்களே அடிக்க வைக்கிறாரு. அன்புமணியே சமூக விரோதி. அவர் ஜாதி விட்டு அவர் அப்பாவை அடிக்க வர்றாரு, அவங்க அம்மாவை தூக்கி வெளியே வீசியிருக்காரு. இதை விட வேறு என்ன வேணும்? நான் சொல்கிறேன் பிரதர், இதை விட வேறு என்ன வேணும் அவர்கிட்ட கேட்குறதுக்கு? அன்புமணி அவர் பேசி பார்த்தாரு, எவ்வளோ ஸ்டாலினை வென்றலாம்னு பார்த்தாரு. கடவுளே கடவுளுக்கே பிடிக்கல, அன்பு ஒரு சீட்டு கூட வரலை. இப்போ அப்பா வந்து அந்த அந்த வன்னியர் கட்சியை கைப்பற்றலான்னு பார்க்குறாரு, முடியாது. அவர் ராமதாஸ் சொல்கிறதா நடக்கும், ராமதாஸ் சொல்கிறதான் ஜெயிக்கும், ஒரு பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க சமூக நீதிக்கான அரசு, முழுக்க முழுக்க சமூக நீதிக்கான அரசு, சமூக நீதிக்காக பாடுபடுகிற அரசு. அதோட மட்டும் இல்லை, சமூக நீதியை பார்த்துட்டு கம்முன்னு இருந்துட்டு போனோன்னு இல்லை, சமூக நீதிக்காக பாடுபடுகிற அரசு. சமூக நீதியை வாங்கி மக்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து வாங்கி மக்களுக்கு கொடுக்குற அரசு.